கொடுப்பாங்க.
இல்லை, 5 நிமிஷத்துக்கு மேலே போச்சு.
அப்போ வந்து நான் போன வாரம் கூட சொன்னேன், ஒருத்தவங்க வந்து ரேவதினு ஒரு அம்மா வந்தாங்க, எனக்கு நமஸ்காரம் பண்ணாங்க. அந்த நமஸ்காரம் எனக்கு இல்லை, மகாலட்சுமி உனக்கு. புஷ்பான்னு ஒரு அம்மா வந்தாங்க, அந்த அம்மா எனக்கு நமஸ்காரம் பண்ணாங்க, அந்த நமஸ்காரம் யாருக்கு? மகாலட்சுமி உனக்கு. செல்வான்னு ஒருத்தர் வந்தார், எனக்கு நமஸ்காரம் பண்ணாரு, அந்த நமஸ்காரம் எனக்கு இல்லை உனக்கு. ஏன் அப்படின்னா என்கிட்ட செல்வம் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் மதிக்கிறாங்க, எனக்கு நமஸ்காரம் பண்றாங்க. செல்வம் எனக்கு சம்மந்தமே இல்லை, அது நீ வந்ததுனால எனக்கு கிடைச்சது, அதனால இந்த நமஸ்காரம் எல்லாம் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அந்த மகாலட்சுமி பேசுவார். கதவை சாத்திக்கிட்டு பேசுவாராம். பேசி பேசி எல்லா நமஸ்காரத்தையும் எல்லா நன்மையும் மகாலட்சுமியும் கொடுப்பாராம். செல்வம் வந்து இப்ப நமக்கெல்லாம் பண்ற மரியாதை எதுக்காக பண்றாங்க? ஒண்ணுமே இல்லாம ஓட்டாண்டியா போய் பக்கத்து வீட்டுக்காரர் நின்னு பாருங்களேன், நின்னு பாருங்களேன், ஏய் எதுக்கு இங்க வந்த, போறோமா போ, சாப்பிட்டதுக்கு அப்புறம் மிச்சம் வைப்போம், அதை வந்து நீ சாப்பிட வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட இருக்கிற காசுக்கு தான் மரியாதை. எதுக்கு மரியாதை? காசுக்கு தான் மரியாதை. நமக்கு மரியாதை இல்லை. காசு யாருடையது?
மகாலட்சுமி.
அப்போ நம்ம மரியாதை எப்பல யார்கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்கணும்?
மகாலட்சுமி கொடுக்க நம்மளே வச்சுக்கிறோம்.
நம்ம என்ன பண்றோம்? நம்ம என்ன பண்றோம்?
தன்னை திருப்திப்படுத்து.
அதிகாரம் பண்றோம். நான் தேடினது, நான் சம்பாரிச்சது, நான் உழைச்சது, நான் அது பண்ணது இது பண்ண சொல்ல மொத்தத்தையும் நமக்குள்ள தூக்கி போட்டுக்கிறோம். நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாம் அவளுடையது. யாருடையது? அவளுடையது. அதை வச்சு நமக்கு ஒரு மரியாதை வருதா? மரியாதை யார்கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்கணும்? மகாலட்சுமிகிட்ட ஒப்படைக்கணும். அப்படி ஒப்படைக்கும் போதுதான் அதுல இருந்து பற்று இல்லாம நம்மள இருக்க முடியும். அப்படி ஒப்படைச்சோம்னா தான் நீண்ட காலத்துக்கு நமக்கு செல்வம் வரும். இல்லைன்னா நம்ம எதுல மாட்டிக்குவோம்? எதுல மாட்டிக்குவோம்? அகங்காரத்துல மாட்டிக்குவோம். அகங்காரத்துல மாட்டும் போது அறியாமையில நிறைய தவறுகள் செய்ய ஆரம்பிச்சிருவோம். அப்படி ஆரம்பிக்கும் போது நம்மள்ட்ட இருந்து செல்வங்கள்லாம் போயிடும். நம்மள்ட்ட இருந்து செல்வங்கள்லாம் போயிடும். செல்வத்து மேல எப்பவுமே பற்று இல்லாம வாழ்ந்து நம்ம பழகணும். அதனால கிடைக்கிற மரியாதை செல்வத்துக்கு தான் மரியாதை கிடைக்குது, நமக்கு இல்லை அப்படி சொல்லணும். இப்போ உங்க பேர்ல ஒரு பத்திரிக்கை அடிச்சிருவாங்க. உங்க பேரை போட்டு பத்திரிக்கை, பத்திரிக்கை தானே, என் மக கத்திரிக்கான்னு சொல்லிச்சு பத்திரிக்காவை. அம்மா அதுல போன் பண்ணி, அப்பா சிதம்பரம்னு ஒருத்தர் வந்து கத்திரிக்காய் கொடுத்துட்டு போயிருக்காங்க. கத்திரிக்காய்,
அந்த குளிக்கும் போது சாமி.
கத்திரிக்காய் கொடுத்துட்டு போய், கத்திரிக்காய், அடராம், கத்திரிக்காய் இல்ல
நீ தின்னியோ?
பத்திரிக்காய் பேர்ல போடுவானுங்கல்ல.
நீ கத்திரிக்காய்
உங்க பேர் போட்டு பத்திரிக்கை அடிச்சாச்சு அப்படின்னா ஏதாச்சும் நீங்க வந்து ஒரு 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 முறை செய்யலை அப்படின்னா அந்த அதுக்குள்ள நீங்க போயிட்டு வாங்களேன்,
நமக்கு வர வேண்டியது.
அதுக்குள்ள போயிட்டு வரும்போதே தெரிஞ்சிரும் நமக்கு வந்து மரியாதையா இல்ல வந்து செஞ்சதுக்கு மரியாதையா அப்படின்னு அங்க நீங்க கண்டுபிடிக்கலாம்.
முறை வந்துடும்.
அதுவும் ஒரு உறவா, ஒரு முக்கியமான உறவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செய்யலைன்னா அவ்வளோதான், நம்மளை கண்டம் பண்ணிடுவாங்க, கண்டம் பண்ணிடுவாங்க. அங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம் பணத்துக்கு தான் உறவு அப்படின்னு. அப்ப எல்லா மரியாதையும் யாருக்கு? மகாலட்சுமிக்கு தான்.
மகாலட்சுமி.
அதனால எது கிடைச்சாலும் நேர போய் நன்றி சொல்லணும். அதுக்காக நன்றி சொல்ல பழக்கம். பெருமாள்கிட்ட போன பெருமாளே இன்னைக்கு 4 பேர் அதை பண்ணா, 4 பேர் இதை பண்ணா, 4 பேர் மரியாதை பண்ணா, ஒருத்தவங்க நீ அதை செஞ்சா இதை செஞ்சா, எல்லா மரியாதை யாருக்கு? உனக்கு தான், எனக்கு இல்லை. நான் சும்மா என்ன வழிப்போக்குன்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிட்டு போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நீண்ட காலம் அவங்களுடைய பரம்பரை பரம்பரையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.